அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to RS couple world. இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன டின்னர்னு எங்க மச்சி கிட்ட கேட்கலாமா? மச்சி சப்ஸ்கிரைப்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். சொல்லுமா.
இன்னைக்கு என்ன டின்னரு?
இன்னைக்கு புரோட்டா.
பரோட்டாவா? நீங்க செய்ய போறீங்களா இல்ல நான் செய்ய போறேனா?
நான் செய்ய போறேன். வாங்க.
நான் நல்லா சாப்பிட போறேன். சரி, ஒரு பரோட்டா செய்யறதுக்கு 3 பேர் எதுக்கு கிச்சனுக்குள்ள? நீ என்னப்பா பண்ற?
நான் டீ சூடு பண்ண வந்தேன். ஒரு பரோட்டா அதெல்லாம் செய்ய மாட்டேன்.
ஆக மொத்தம் வேலை செய்ய மாட்டேன். எங்க அம்மா டோட்டலா வேலை செய்ய மாட்டாங்க. நான் அதுக்கு மேல ஏதோ எங்க மச்சி இருக்கிறதுனால சாப்பிட்டு நாங்க பொழைச்சிக்கிறோம்.
இல்லைன்னா பரோட்டானா என்னன்னு தெரியாது. நான் கடையில செய்வீங்க.
சீக்கிரட்லாம் வெளியே சொல்லாதீங்க. இப்ப என்ன செய்றீங்க?
இப்ப வந்து குருமாவுக்கு தக்காளி வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்குமா குருமா?
பட்டாணி குருமா.
ஓ சூப்பர் சூப்பர். எங்க மாவு எங்க?
வந்து
பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சு வச்சிருக்காங்க. பரோட்டா சுடும் போது நம்ம பார்க்கலாம், ஓகேவா? பரோட்டா எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஒரு பாட்டு பாடிட்டே வேலை செய்யலாம்ல மச்சி?
பாட்டா எனக்கு பாட்டெல்லாம் தெரியாதுமா.
அம்மா, உனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்னம்மா?
அப்படியா?
என்ன பாட்டுன்னு கேட்டா அப்படியான்ற?
எனக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, எங்க வீட்டுக்காரருக்கும் பிடிச்ச பாட்டு
அதுதான் என்ன பாட்டு மச்சி? இப்ப என்ன பண்றீங்க?
பேடா பிடிக்கிறது.
பேடா பிடிக்கிறதுனா?
இதுதான் பேடா பிடிக்கிறது. உருண்டை பிடிக்கிறது தான் பேடா பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது பேடா பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி விசிறணும்.
ஆ
விசிறு சொல்றேன்.
ஆ ஓகே ஓகே. எப்படி பிடிக்கணும்னு சொல்லுங்களேன். தெரியாத சப்ஸ்கிரைபர் தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கே தெரியாது, ஆனாலும்.
மாவுக்கு எடுத்து இப்படியே கொஞ்சம் இது பண்ணி இப்படி பண்ணோம்னா அழகா வரும்.
ஆ ஆ
பாருங்க,
ஓ, இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
பேடா பிடிக்கிறது.
ஓ ஓகே ஓகே ஓகே. பக்கத்துல நம்ம குட்டி சாரா குட்டியே உட்காந்துக்குச்சு. நீனும் சப்பாத்தி செய்ய போறியாடி? சி பரோட்டா.
பரோட்டா
உனக்கு பரோட்டா வேணுமா? தங்கத்துக்கு பரோட்டா வேணுமாடி? ஆச்சா வேணுமா? சரி சரி ஓகே. இப்போ வந்து இந்த பேடா பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பரோட்டா எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ என்ன பண்றீங்க?
விசிற போறேன்.
விசுறதுன்னா வீச்சு பரோட்டாவா? ஆ
விசிறி இந்த மாதிரி ரோல் சுத்தணும்.
ஆ
அப்பதான் இந்த மாதிரி ரோல் சுத்தணும்னா சுத்தி வச்சோம்னா அப்படியே அடுக்கடுக்கா இருக்கும்.
ம்
பரோட்டா எடுக்கும்போது அடுக்கடுக்கா லேயர் மாதிரி வரும்.
ம். அப்போ கடை பரோட்டா விட நல்லா இருக்குன்றீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ம் சரி பார்க்கலாம். ஐயோ மேலே கீழே எடுக்க முடியலையா? வீசுறத பறக்குது பரோட்டா.
விசிறதுன்னா இப்படிதான் விசிறணும். நம்ம விசிறினாதான் பரோட்டா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், நல்லா இருக்கும்.
ம் யார் மேல கோவத்துல இப்படி விசுறீங்க?
உங்க அண்ணன் மேல இருக்க கோபத்துல.
என் அண்ணனா இல்ல எங்க அம்மாவா?
ஏன் மாமியார் மேல இல்ல, அண்ணன் மேல.
ஆ ஆ ஓ, உங்க ஆத்துக்கார் மேல.
எஸ்,
ம் ஓகே. விசிறி இப்படியா உருட்டுவாங்க? கையை வச்சு தானே செய்வாங்க.
கை வச்சு செய்யலாம், ஆனா இதாகுமே.
ஆ
போதுமா?
சரி ஓகே. உங்களுக்கு எப்படி? ஐயோ கேப் வந்துருச்சு.
பரவாயில்ல, கேப் தான் என்ன பிச்சுட்டு
கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா.
தெரியாதா?
சுட்டு எடுக்கணுமா?
சுட்டு எடுக்கணும்.
ஓகே, இதை கொண்டு போய் சுட்டுடுவோம். அந்த
வெந்து வேக விடணும் நல்லா.
இப்போ என்ன பண்றீங்க?
இது வந்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
இப்ப என்ன?
ஓ, சாஃப்டான புரோட்டா ரெடி.
பரோட்டா ரெடி.
மச்சி, பரோட்டா சுட்டீங்களா?
ஓ, சுட்டாச்சுடா பரோட்டா.
எங்க காட்டுங்க.
அப்படி சாப்பிடணும் போல இருக்கா? இந்தாங்க பரோட்டா. பாத்தீங்களா எப்படி சாப்பிடணும் பாரு. உங்களுக்கு வேணும்னா சாப்பிடுங்க.
எங்க மச்சி சுட்ட பரோட்டா. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறோம். இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறோம். நீங்களும் வேணும்னா வாங்க, ஓகேங்களா? சாப்பிடலாம். இப்போ நாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம். பாய் மச்சி, பாய் சொல்லிருங்க.
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.